நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மீண்டும் உங்கள் Surya DJ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த காணொலி ரொம்ப விறுவிறுப்பாக போகும். ஸோ அதனால் நம்ம யூடியூப் அலைவரிசையை மறக்காமல் பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளை போடுறதுக்கு ஒரு உத்வேகத்தை தரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மர்மமான ஒரு கோயிலை பற்றி. அப்படின்னு இந்த கோயிலுக்கு மர்மம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கு யார் இரவு போனாலும் அவங்க வந்து கல்லாக மாறிறதா அந்த ஊரில் இருக்கிற மக்கள் நம்புகிறாங்க. இது பொய்யா உண்மையா அப்படின்றத வந்து நம்ம ஒரு புறம் கேட்டாலும், இந்த கோயிலுக்கு சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம், அதாவது சூரிய மறைவுக்கு பின்னாடி இந்த கோயிலுக்கு யாருமே போகிறது கிடையாது அப்படின்றது நம்ம ஆழ்ந்து சிந்திக்கணும். இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம் பர்மர் அப்படின்ற மாவட்டத்தில் தார் பாலைவனத்தில் இந்த கோயில்கள் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல அஞ்சு கோயில்கள் இருக்குது. அதில் ஒரு கோயில் சிவன் கோயில். அந்த கோயிலுக்கு பேர் சோமேஸ்வரர் கோயில் அப்படின்றாங்க. அந்த கோயிலை மட்டும் நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. அதாவது இந்த கோயிலுக்கு இரவில் வந்து மக்கள் வந்து யாரும் செல்றது கிடையாது. அதுக்கான கதையே அதுக்கான ஒரு கதை இருக்குது. அந்த கோயிலோட ஒரு சாபம்னு சொல்கிறாங்க. அந்த சாபம் என்ன, அந்த கதை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட ஒரு குட்டி வரலாறை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. அதாவது பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சாளுக்கியர்களால் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டுச்சு. இதுதான் அந்த கோயிலோட ஒரு குட்டி வரலாறு. அடுத்து வந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சாபம் எப்படி வந்தது அப்படின்றத வந்து ஒரு அதுக்கான ஒரு கதை இருக்குது. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பரமர் குலத்தை சேர்ந்த ஒரு சோமேஸ்வரர் அப்படின்ற ஒரு அரசன் போருக்கு பிறகு தன்னோட நாடு செல்வ செழிப்பை இழந்து கிடந்தது. அந்த செல்வ செழிப்பெல்லாம் திரும்ப மீட்டு எடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அரசன் ஒரு துறவியை தன்னோட நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்து திரும்ப தன்னோட நாட்டோட செல்வ செழிப்பை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு முடிவு செய்கிறான். அந்த துறவியை கூட்டிகிட்டு வரான். அந்த துறவி வந்து தன்னோட தன்னோட சிஷியனையும் கூட கூட்டிகிட்டு வராரு. அந்த துறவி என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட சிஷியனை வந்து அந்த நாட்டிலே விட்டுட்டு போயிடுறாரு. அவர் விட்டுட்டு போனதுக்கப்புறம் அந்த சிஷியன் அந்த ஊரில் இருக்கான், அந்த நாட்டில் இருக்கான். அந்த நாடு வந்து செல்வ செழிப்படைஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த ஊரில் இருந்த மக்கள் வந்து அந்த துறவியோட சிஷ்யனை வந்து கவனிக்க மறந்துடுறாங்க. ஒரு நாள் வந்து தன்னோட சிஷ்யனை பார்க்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு த அந்த துறவி வந்து அந்த ஊருக்கு வர்றாரு. அப்போ ஊருக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து பயங்கர கோபம் அடைஞ்சிடறாரு. அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த ஊரில் இருக்கிற மக்கள்லாம் வந்து அந்த சிஷ்யனை வந்து மறந்தங்காட்டி அவர் வந்து நோயை போயிட்டு ரொம்ப அவதி விட்டு கிடக்குறாரு. ஆனால் அந்த ஊரில் இருக்கிற ஒரு பானை தொழில் செய்கிற ஒருத்தரோட மனைவி மட்டும் அந்த சிஷ்யனை வந்து கவனிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஊருக்கு வந்து ஒரு சாங் விட்டுறாரு. இங்கே இந்த ஊரில் இருக்கிறவங்களாம், இந்த நாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து கல்லாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அந்த பானை செய்கிறாரு இல்லையா, அவங்களோட மனைவியை மட்டும் நீ இன்னைக்கு இரவுக்குள்ளே இந்த ஊரை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் போகும்போது முக்கியமாக ஒரு ஒரு நிபந்தனை சொல்லியிருக்காரு. நீ போகும்போது திரும்பி பார்க்காம போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த பெண்ணு ஊரை விட்டு போகும்போது ஒரே ஒரு முறை ஒரே ஒரு வாட்டி திரும்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வக்கோளாறுல திரும்பி பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணு கல்லாக போயிட்டாங்க. அந்த பொண்ணோட அந்த பெண்மணியோட சிலை வந்து அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் எங்கேயோ இருக்கிறதா வந்து நம்பப்படுது. அந்த ஊர் மக்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து அந்த ஊரில் இருக்கிற மக்கள் வந்து சூரிய மறைவுக்கு அப்புறம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு ஒன்பது மணிலேருந்து, அதாவது காலை ஒன்பது மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் தான் வந்து பார்வையாளர்களுக்கும் அனுமதி வழங்கப்படுது. இதுக்கு வந்து கட்டணமாக ஐம்பது ரூபாய் வந்து வசூலிக்கப்படுது. அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே வந்து இந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போவீங்க அப்படின்றது கமெண்ட்டில் கருத்து பெட்டியில் தெரிவிச்சிருங்க. ஓகே, அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதே மாதிரி அருமையான விறுவிறுப்பான காணொலிகள் வந்து தொடர்ச்சியாக இனிமேல் வரும். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.